வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்வாழ்த்துகள். இந்த பதிவினுடைய இரண்டு பகுதியாக, இரண்டு பதிவுகளாக இரண்டு ராசிகளுக்கு தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் மீதம் இருக்கக்கூடிய நிலையில் இன்று அந்த இரண்டு ராசிகளுக்கும் நான் அந்த பதிவுகளை எடுக்கக்கூடிய நிலையாக இருப்பதனால் இது இன்று தனுசிற்கு முதலில் பார்க்கலாம். முதலில் இந்த ஆண்டுக்கு நம்ம எந்த பேட்டர்னில் எல்லா ராசிகளுக்கும் பலனை சொல்லிக் கொண்டு வருகிறோம் அப்படின்னு பார்த்தால், நியூமராலஜி அடிப்படையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குடைய கூட்டுத்தொகை எண்ணாக ஒன்றாம் எண்ணும் இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய இரண்டு மாதத்தையும் அந்த நாளையும் சேர்த்து கொண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக பார்க்கும் பொழுது அந்த கூட்டுத்தொகை மூன்றாம் எண்ணாக குருவை குறிக்கக்கூடிய இரண்டு கிரகங்களாக நம்ம எடுத்து இந்த பலன்களை சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஸோ இந்த அடிப்படையில் இவர்களுக்கு குருவும் சூரியனும் ஒரு ஆளுமை கிரகமாக அடிப்படையாக பலன்களை பார்க்கக்கூடிய நிலையை கொடுக்கும். மேலும் அடுத்தபடியாக கோச்சாரத்தில் குருவினுடைய மாற்றத்தை நம்ம சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. ஏனென்றால் இந்த வருடத்திற்குடைய ஒரு கான்ட்ரிபியூஷனையும் குரு வைத்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலும் இந்த குரு மாறப்போகிறார். இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இவர்களுக்கு முக்கியமான ஒன்று நான்கிற்குடைய கிரகமாகவும் இந்த குரு வருகிறார். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பலன்களாக இவர்களுக்கு இருக்கும். மீனத்திற்கும் அதே போல ஒரு முக்கியமான கிரகமாக அவர்களுக்குடைய ராசிக்குடைய குருவாக இருப்பார். ஸோ இந்த குருவுடைய நிலை இரண்டு பக்கமும் இரண்டு பகுதியாக வேலை செய்யும். பெயர்ச்சிக்கு முன்னர் மிதுனத்திலும் மே ஜூனுக்கு பிறகு பெயர்ச்சி அடைந்த நிலையில் கடகத்தில் உச்சம் பெற்ற நிலையிலும் இரண்டு பகுதியாக இருக்கும். இதெல்லாமே இந்த இந்த பதிவில் நம்ம கவர் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்தபடியாக சுயசார சனியை மேலும் ஒரு முக்கியப்படுத்தி நான் இந்த பலன்களை எடுத்துக்கொண்டே வருகிறேன். ஸோ அதையும் இந்த பதிவில் நம்ம இந்த ராசிக்கும் விரிவாக பார்த்து விடலாம். முதலில் ஆளுமை எண்ணுக்குடைய சூரியன் இவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பஞ்சமத்தா பஞ்சமத்திற்கு பஞ்சமமான பாக்யாதிபதி, தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் வீடு, காலச்சக்கரத்திற்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய பலம், இது எல்லாமே ஒன்பதாம் வீட்டினுடைய ஒரு ஆக்டிவேஷனை இவங்களுக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல பலனாக இது பாசிட்டிவான நிலையாக இவங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய்யும். தந்தைக்கு வளர்ச்சியாக இருக்கலாம். இவர்களுக்கு தந்தையோடு இருந்த ஒரு நீண்ட நாள் கர்மா நிறைவு பெறக்கூடிய நிலை. சிலர் நீண்ட நாள் தந்தையை பிரிந்து இருந்த நண்பர்கள் தந்தையோடு இணைந்து இருக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு வேறு சில மாற்றமான பலனாக.
ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு தவிர்க்க முடியாத சில ஒரு நிலையாகவும் இது இருக்கலாம். அதே சமயம் ஐந்தாம் வீட்டிற்கு பலமான ஐந்தாம் வீடு குழந்தை பாக்கியத்திற்கு அதிகமான நண்பர்களுக்கு தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு நல்ல பிளெஸிங்ஸ், பாசிட்டிவான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முக்கியமாக ஆண்களாக இருப்பவர்களுக்கு தந்தை ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த சூரியனுடைய ஆளுமையை குறிக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய ஒரு ஆக்டிவேஷன் ரொம்ப நல்ல பலன் இவங்களுக்கு. அடுத்ததாக பிரயாணத்திற்கும் இது மாணவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் தொடர்பான லாங் டிராவல்ஸுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. அடுத்தது இது சூரியனோடு நம்ம இதோடு இது சூரியனோட பலனை முடித்துவிட்டு குருவிற்கு வரும் பொழுது ஃபேட் நம்பர்னு சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் எண்ணாக வருவது தனுசு ராசிக்குடைய இவங்களுடைய ராசிக்குடைய வீடாகவும் இவங்களுடைய சுகஸ்தானத்திற்குரிய வீடாகவும் இருப்பது ரொம்ப ஒரு முக்கியமான நிலை. ஸோ இந்த நான்கில் இருக்கக்கூடிய சனி கிரகத்தை பார்க்கும் பொழுது மட்டும் சிறிது நம்ம எல்லாவற்றிலும் இவங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டால் எல்லா பலன்களும் இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஜாக்பாட் யோகத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. குருவினுடைய நிலையை பார்க்கும் பொழுது ஒன்று நான்கிற்குடைய குருவாக முக்கியமாக இவங்களோட பர்சனாலிட்டியில ஒரு பெரிய மாற்றம் வரும், இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும், ஒரு சுகமான வாழ்க்கை ஏற்படக்கூடிய புதிய வீடு, புதிய வாகனங்கள், இல்லைன்னா திருமண வாழ்க்கைக்குள்ளே என்டர் பண்ணக்கூடிய நிலை, மறு திருமணம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய வீடு இந்த சுகஸ்தானம். ஆரோக்கியத்திலும் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய கூடிய அந்த நிலையை கொடுப்பதற்கும் இந்த சுகஸ்தானத்திற்கு இந்த கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக உதவி செய்யும். ஸோ ஒன்று நான்கு ஆக்டிவேட் ஆகிவிட்டது குருவினுடைய அடிப்படையில். இது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான நிலை. அதோடைய பலனை தான் நம்ம இப்போ பார்த்தோம். இதுக்கு தொடர்பாகவே கோச்சாரத்தில் உள்ள குருவினுடைய மாற்றமும் இந்த ஆண்டு இவர்களுக்கு ரொம்ப நல்ல வீடுகளை இந்த பலன்களுக்கு ஏற்றாற் போல தொடர்பாக வருவது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பலனாக இருக்கிறது. முதலில் குருவினுடைய மாற்றத்திற்கு முன்னர் இந்த ஆண்டு தொடங்கி மே மாதம் இறுதி வரை இவங்களுடைய ராசிக்குடைய குரு ஏழாம் வீட்டில் இருப்பது கண்டிப்பாக ஓரளவிற்கு இது திருமண பாக்கியம் தொடர்பான விஷயங்களுக்கு உங்களோட முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். முக்கியமாக மறு திருமணம் தொடர்பான முயற்சிகளுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நிலை நிறைய நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நிலை. நினைத்த காரியம் நீண்ட நாள் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல நீண்ட நாள் முயற்சி செய்து கொண்டே இருந்த ஒரு காரியம் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அவரவர்களுடைய வயதிற்கும் விருப்பத்திற்கும் ஏற்றாற் போன்ற ஒரு காரியம் ஜெயிக்கக்கூடிய நல்ல பலனாக இது கண்டிப்பாக இருக்கும். இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கேந்திரத்தில் இருப்பது ஒரு சின்ன சின்ன தொல்லைகளை மிட் லைஃப்ல இருக்கக்கூடிய திருமண வாழ்வில் அந்த கப்பலாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சில ஒரு தொல்லைகளை அவ்வப்பொழுது கொடுக்கலாம். ஆனால் புதிதாக திருமண பாக்கியம் இதற்காக வெயிட் பண்ணக்கூடிய சில நண்பர்களுக்கு இது ஒரு நீங்க முயற்சி செய்து தேடி போகக்கூடிய அந்த திருமண பாக்கியம் உங்களுக்கு வெற்றியாக மாறும். அந்த குரு வந்து மாற்றத்திற்கு முன்னர், பெயர்ச்சிக்கு முன்னர் துலாம் ராசி உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் நீங்க எந்த முயற்சி செய்கிறீர்களோ அதற்கேற்ற ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு உபஜயஸ்தானத்துடைய ஒரு சப்போர்ட். மூன்றாம் வீட்டில் உள்ள ராகுவையும் இந்த குரு பார்ப்பார். ஸோ அந்த முயற்சி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கம்ப்ளீஷனை உங்களுக்கு கொடுக்கும். அந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகக்கூடிய வெற்றியாக மாறும். ஸோ இதெல்லாம் குருவினுடைய மாற்றத்திற்கு முன்னால் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஆண்டினுடைய செகண்ட் ஹாஃப்ல குரு கடகத்திற்கு மாறி உச்சமடைவது, இது உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் வீட்டில் போய் உச்சமடையக்கூடிய நிலையாகத்தான் இருக்கும். ஆனாலும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஜோதிட தகவல்களாக நீங்க இதை எடுத்துக்கொள்ளலாம். சாதகமான வீடுகளில் அமர்ந்த குரு எதுவுமே நன்மைகளை செய்யாத நிலையில் இந்த தனுசு ராசிக்கு அஷ்டமத்தில் எட்டில் உச்சமாக மாறக்கூடிய குரு கிரகம் ரொம்ப நல்ல வீடுகளை பார்ப்பதனால் நிறைய அது உங்களுக்கு தேவையான லௌகீகத்திற்கு தேவையான நிறைய விஷயங்களை பொருளாதாரத்திற்கு, ரிலேஷன்ஷிப் வகையில், வெளிநாட்டு தொடர்பினால், இல்லைன்னா புது விரயங்களுக்கு, புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக சில விரை விஷயங்களை வாங்கி கொள்ளக்கூடிய விரயங்களுக்கு, திருமண பாக்கியத்திற்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு, முக்கியமாக ஆரோக்கியத்தை முன்னேற்றம் அடைவதற்கு இதெல்லாமே இந்த அஷ்டமத்தில் உச்சமடையக்கூடிய குரு கண்டிப்பாக செய்வார். இதற்கு விளக்கமாக நம்ம பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வை கடகத்தில் உச்சமடைந்த பிறகு உங்களுடைய பனிரெண்டாம் வீடாக வரக்கூடிய விருச்சிகத்தை பார்ப்பது உங்களுக்கு நீண்ட நாள் விருப்பமான இருக்கிற இடத்தை விட்டு வெளியூருக்கு நகரக்கூடிய, வெளிநாடுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அயல் நாட்டு பிரயாணங்கள் கிடைக்கலாம். ரொம்ப பிரமாதமான திருமண வாழ்வினால் இந்த வெளிநாட்டு பிரயாணங்கள் சிலருக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு பணியில் உள்ள ஒரு மாற்றங்களினால் ஒரு வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய லாங் டிராவல்ஸ் ஏற்படுவதற்கு அற்புதமான நல்ல நிலையாக இது மாறும். அடுத்ததாக உங்களுடைய குடும்பஸ்தானம் மகர ராசி, உங்களுடைய பஞ்சமாதிபதி ஐந்து குடையவர் பனிரெண்டு குடைய அயல்நாடு, குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியே இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம், அற்புதமான அயல் நாட்டினால் ஏற்படக்கூடிய வருமானம், இதெல்லாத்தையும் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பனிரெண்டு கூடிய செவ்வாய் உச்சமடையக்கூடிய உங்களுடைய தனஸ்தானம். ஸோ பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவிகிதம் நண்பர்களுக்கு பணிக்காக வெளியூர் சென்று பெரிய பேக்கேஜில் ஒரு பிரமாதமான ஜாப்ல நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய நிலையாக இருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப நல்ல திடீர் திருமண பாக்கியம் வெளிநாட்டில் அமைந்து டக்குன்னு அவங்க வெளிநாட்டுக்கு பிரயாணம் செய்து நல்ல ஒரு திருமண வாழ்க்கை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய பிரமாதமான ஏற்றத்தை இது கொடுக்கும். ஆனால் கண்டிப்பாக இடமாற்றம் இவங்களுக்கு இருக்கிறது. சுகஸ்தானத்திற்கு நான்காம் வீட்டிற்கு அதிபதியான அந்த குரு கிரகம் தன் வீட்டிற்கு சாதகமான ஐந்தில் அங்கிருந்து ஐந்தாம் வீடாகிய மகரத்தில் உச்சம் பெற்று அதே வீட்டை மறுபடியும் அவர் ஒன்பதாம் பார்வையால் பார்ப்பது மீன ராசிக்கு ரொம்ப பிரமாதமான ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலை.
இது மீன ராசியாக வரக்கூடிய உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு ரொம்ப அற்புதமான நல்ல நிலை. இதில் தான் நம்ம இன்க்ளூட் பண்ணின அத்தனை விஷயங்களும் நமக்கு இங்கே வரக்கூடிய பலன். இது திருமண பாக்கியத்தில் ஏற்படக்கூடிய சுகபோகமான குடும்ப வாழ்க்கை, இல்லைனா ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், இல்லைனா இடமாற்றத்தினால் வீடு வாகனங்கள் தொடர்பான விஷயங்களுக்கு புதிதான ஒரு அமைப்பு, இருக்கக்கூடிய இடத்திலேயே நீங்கள் வேறு வீடு வாகனங்கள் வாங்கி கொண்டு அதற்கான சில விரயங்களை செய்து நினைத்தது போல பிரமாதமான ஒரு பெரிய செக்மெண்ட்ல இந்த வீடு வாகனம் போன்றவை வாங்கலாம். இல்லைன்னா வெளிநாட்டிற்கு சென்று வீடு வாகனம் மாற்றிக்கொண்டு ஒரு திருமண வாழ்வில் புதிதான ஒரு வாழ்க்கையை, லைஃப் வந்து உங்களுக்கு புதிதான டைரக்ஷன்ல ஸ்டார்ட் ஆகக்கூடிய நிலை. ஏனென்றால் ராசிநாதன் எட்டில் போய் உச்சமடைவது அது ஒரு ஜலராசி, கடகராசி. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடும் ஒரு ஜலராசியாக இருப்பதனால் கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு பிரயாணம் ninety nine point nine percent உறுதியாக தனுசு ராசிக்கு இருக்கிறது. ஸோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் எப்பவுமே நம்ம அந்த அளவிற்கு ஜோதிடராக இருக்கக்கூடிய யாராகவே இருந்தாலும் அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட் அது கடவுளுக்கு மட்டுமே, இயற்கைக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். அந்த வகையில் இவங்களுக்கு அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டை தவிர ninety nine point nine percent வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு ரொம்ப ஒரு அஷூரன்ஸ் இருக்கக்கூடிய நல்ல பலன்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மன மகிழ்ச்சி, கையில் பொருளாதார ஏற்றம், ஆரோக்கிய முன்னேற்றம், ரொம்ப நல்ல பலன்கள். கண்டிப்பாக சூழலுக்கு ஏற்றாற் போல அதை நீங்க கிராப் பண்ணி கொள்வது தனுசு ராசிக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு. இந்த சூரியனுடைய ஆளுமையில் இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குடைய அந்த அடையாளம் ஆண்களுக்கெல்லாம் தந்தை ஆகக்கூடிய அமைப்புன்னு நான் சொன்னேன். அதே போல குருவினுடைய மாற்றம் கடகத்திற்கு வந்து உச்சமடைந்த பிறகு இந்த வருடத்தின் பின் பின்பகுதியில் உங்களுடைய நான்காம் வீடு சுகஸ்தானம், பிரயாணங்கள் சொன்னால் அது மாத்ருஸ்தானமாகவும் இருக்கிறது. ஸோ பெண்களாக இருப்பவர்களுக்கும் தாய்மை அடையக்கூடிய ஒரு பிரமாதமான நல்ல நிலை. இந்த ஆண்டு திருமணம் பண்ணக்கூடியவர்களுக்கு உடனடியாக நல்ல புத்திர பாக்கியமும் கையோடு இவங்களுக்கு நல்ல பிளெஸ்ஸிங்ஸாக கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய உச்சம் பெற்ற பார்வை, ஒரு அடிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய வரவு குடும்பத்தில் ஏற்படும், உயர்ந்த பொருளாதாரம் ஏற்படும், மனதில் ஒரு ஒரு பெரிய மகிழ்ச்சி, நிம்மதி, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சியினால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த தனுசு ராசிக்கு அமைய இருக்கிறது. ஸோ இதெல்லாமே ஓரளவிற்கு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே நல்ல பலன்களாகவே இரு இருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான நிலையாக இருக்கிறது. அடுத்தது சுயசாரத்தில் உள்ள சனியை பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்தில் சனி சுயசாரத்தில் இருந்து கண்டிப்பாக தொடர்ந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன தொல்லைகளை தனுசு ராசிக்கு கொடுக்கிறார். அவங்களுடைய தாயாருக்கும் ஏதோ ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார். ஆனால் குருவினுடைய பெயர்ச்சி வரை சற்று இந்த நிலை உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு மே மாதம் இறுதிக்கு பிறகு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய பலன்கள் தனுசு ராசிக்கு, அவங்களுடைய மதர்ஸ்க்கு.
இந்த நான்கில் உள்ள சுயசாரம் பெற்ற சனி கிரகம் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் உள்ள குருவோடு பார்ப்பது, இதெல்லாமே ஒரு பரிவர்த்தனை போல. அந்த வீட்டுக்குடைய குரு கிரகம் உச்சம் பெற்று அந்த வீட்டையே பார்ப்பது, தன் வீட்டில் அமரப்பெற்ற சனியோடு அந்த சனியுடைய பார்வையை குருவும் வாங்கி கொள்வது, இது ஒரு பாசிட்டிவான நல்ல நிலை. வெளிநாட்டு தொடர்பினால் நம்ம முன்னர் சொன்ன அனைத்து நல்ல பலன்களும் நடக்கலாம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ விரயங்களால் ஆரோக்கியத்தை சரி பண்ண கொள் சரி பண்ணி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளாக ஒரு சின்ன சின்ன மருத்துவ விஷயங்களாக நடக்கலாம். அடுத்ததாக இந்த சனி சுயசாரத்தில் கன்னி ராசியை பார்க்கிறார். இந்த கன்னி உங்களுக்கு தொழிலாக வரக்கூடிய டென்த் ஹவுஸ். ஸோ கண்டிப்பாக இது தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்ததாக உங்களுடைய சுய தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக முடிவுகளை எடுப்பது. விரயங்கள் இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாம் பகுதி அமைந்திருப்பதனால் கொஞ்சம் அளவுக்கு அதிகமான விரயங்களை நீங்க ரிஸ்க் இல்லாமல் எடுப்பது, அளவான விரயங்களை நீங்க கவனமாக எடுப்பது, அளவுக்கு அதிகமான விரயங்களை தவிர்ப்பது தொழிலுக்கான விஷயங்களில் உங்களுக்கு கவனமான பலனாக மாறிவிடும். அடுத்ததாக விருச்சிக ராசியையும் திரிகோணமாக பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கும். உங்களுடைய ராசியையுமே பத்தாம் பார்வையால் இந்த சுயசார சனி பார்ப்பார். ஸோ விருச்சிகத்தில் கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக பெரிய அளவிற்கு தாக்கத்தை கொடுக்கும். ஸோ விருச்சிகத்தை விட்டுடலாம் நம்ம. அடுத்தது உங்களுடைய பிறவி சந்திரன் இருக்கக்கூடிய தனுசு ராசியை இந்த சனி கிரகம் பத்தாம் பார்வையால் பார்க்கிறார். ஸோ இந்த தனுசு ராசி, கடக ராசி, கன்னி ராசி இந்த மூன்று வீடுகளுக்குமே குரு பெயர்ச்சிக்கு முன்னர் வரை முக்கியமாக தனுசு ராசியை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். எல்லா ராசிக்கும் இது பொருந்தி வராது. குரு பெயர்ச்சிக்கு முன்னால் வரை நீங்க உங்களுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், உங்களுடைய வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது இருக்கக்கூடிய சில பாதுகாப்பிற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பது, தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவெடுக்காமல் இருப்பது, புதிய அறிமுகங்களை நம்பி ஏதாவது நீங்க ஒரு விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் முதலீடுகளை கொண்டு போய் அதில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருப்பது, இந்த மாதிரியான அந்த பத்தாம் வீடு தொடர்பான உங்க ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருப்பது மே மாதம் வரை உங்களுக்கு நல்ல நிலை. அதற்கு பிறகு இந்த சனியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விதத்தில் குரு கிரகத்தினுடைய மாற்றம் ரொம்ப பிரமாதமான அமைப்பை கொடுப்பது. நம்ம முதலிலேயே பாசிட்டிவ் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டோம். ஏனென்றால் என்னுடைய மனதில் எனக்கு பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்திற்கு தெரிந்தவரை நீண்ட நாட்களாக போராடி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ராசியில் விருச்சிகத்தை போலவே தனுசு ராசி நண்பர்களும் ரொம்ப முதன்மையாக வருகிறார்கள். அதற்கடுத்தபடிதான் மகரம் எல்லாம் வரக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஸோ என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சி ஆய்வுகளின்படி இந்த பத்து வருடத்தில் நான் இருக்க எடுக்கக்கூடிய இந்த ஒரு அனாலிசிஸ், இந்த சர்வேலாம் பார்க்கும் பொழுது ரொம்ப அதிகமான டேமேஜஸ் இருக்கக்கூடிய நண்பர்கள் விருச்சிக ராசி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இந்த சனி கிரகம் கிராஸ் பண்ணி கொண்டே செல்லக்கூடிய வீடுகள் எல்லாமே ஒரு நீண்ட நாட்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு தழும்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே காணப்படுகிறது. ஸோ ஓரளவிற்கு இதை முன்னரே நம்ம சொல்வதற்குரிய முயற்சியாகத்தான் என்னுடைய இந்த பேட்டர்ன் ஆஃப் டெலிவரிங் ப்ரெடிக்ஷன்ஸ்னு எடுத்துக்கலாம், இன்டர்பிரேஷன்ஸ் எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இது பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு வார்னிங்காகவே நான் நிறைய சொல்லக்கூடியதை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆன் the whole தனுசு ராசிக்கு நீண்ட நாள் விருப்பங்கள், உங்களுக்கு ஜாப் ரீதியிலாகவும் நல்ல வளர்ச்சி, தொழில் ரீதியிலாகவும் வளர்ச்சி, இடமாற்றமும் நல்ல ஒரு நினைத்தது போன்று உங்களுக்கு கிடைக்கும். அதிக நண்பர்களுக்கு எப்பவுமே ஓவர்சீஸ் பிரயாணங்கள் நம்ம நிறைய பேருக்கு பார்க்கிறோம், அது ஆசையான விஷயமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஒரு பிரயாணம், அதனால் ஒரு மாற்றங்கள், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லான நிலையாக இருக்கும். ஓரளவிற்கு பெனிஃபிஷியலான ஒரு சம்பாதிக்கக்கூடிய நிலையும் அது கொடுக்கும் என்பதனால் அதில் எல்லோருக்குமே ஒரு ஆர்வம் இருப்பது ஒரு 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 சரியான விஷயமாகத்தான் படுகிறது. இந்த ஆண்டு அதற்கு ஹண்ட்ரட் பர்சன்டில் ஒரு ஒன் பர்சன்ட் குறைத்தது போக நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கிறது ஓவர்சீஸ் பிரயாணங்களுக்கு. தனுசு ராசிக்கு திருமணத்திற்கும் ரொம்ப முக்கியமான ஒரு நிலை, வாழ்வில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு ஏழாம் பாவகத்தை நம்ம இணைத்து கொள்வது, அதை இயக்குவது, ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படிங்கிற மாதிரி அற்புதமான ஒரு ஜோதிட ரீதியிலாகவும் ஒரு ஈக்குவல் பேலன்ஸை கொடுக்கக்கூடிய நிலையையும் கொடுக்கக்கூடியது இந்த திருமணம். அதற்குரிய பிளெஸ்ஸிங்ஸும் இந்த தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கிறது. ஸோ இடமாற்றம், சுகபோகமாக சுகபோகமான வாழ்வு, படுக்கை ஸ்தானம் ஆக்டிவேட் ஆவது எல்லாமே ரொம்ப நல்ல பலன்கள். ஸோ இந்த ஆண்டு தனுசு ராசி உங்களுடைய ஒரு ப்ரெசன்ட் லைஃப்பில் நீங்கள் இருந்து எல்லா விஷயங்களையும் சரியாக முடிவெடுத்து நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.